ஓரானைக் கன்றை உமையாள் திருமகனை பேரானை கற்பகத்தைப் பேணினால் வாராத புத்தி வரும் புத்தி ரசம் பத்தும் வரும் சக்தி தரும் சித்தி தருந்தாக. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பாகான். விநாயகனே விண்ணிற்கோ மண்ணிற்கோ நாதனுமாம் தன்மையினார் கண்ணிற் பணிமின் கனிந்து எழும்போதும் வேலுமயிலும் என்பேன். எழுந்தே மகிழ்ந்தே தொழும்போதும் வேலோ மயிலோ என்பேன். முருகா உனைத் தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன். அடியேன் விழும்போதும் வேலோ மயிலும் என்பேன். செந்தில் வேலவனே திருச்செந்தூர் முருகனே ஜெயசெந்தில்நாதனே ஜெயந்திநாத சுவாமியே. நாயகி நான் முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதினச்சே வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் சரணம் அரண் நமக்கே. பொறுமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறோனினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநரே பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்க வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் யான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையிற் கந்த கோட்டத்துள் வளர்த்தலம் ஓங்கி கந்தவேளே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வ மணியே ஸ்ரீமத் பயோநிதி நிகேதன சக்கரபாணி போகீந்திர போக மணிரஞ்சித புண்ணியமூர்த்தேகே யோகீச சாஸ்வத சரண்ய பவாப்தி போத லக்ஷ்மீ நரசிம்ம மம தேகி கராவலம்பம் பிரகலாத நாரத பராசர புண்டரீகம் வியாசாதி பாகவத புங்கவ ஹிருநிவாச பக்தானுரக்தானாம் பரிபாலன பாரிஜாத லக்ஷ்மீ நரசிம்ம மம தேகி கராவலம்பம் மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்வம் ச அனுமஸ்மரணாத் பவேதி அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. ஸ்ரீமத் குமரகுருதாச குருப்யோ நமோ நம. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம். மெய்யன்பர்களே, தாய்மார்களே, ஞானமே வடிவாக விளங்கக்கூடிய ஆதி வயலூர் முருகப்பெருமானின் வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் திருவருளாலும் எல்லாம் வல்ல பாம்பன் சுவாமியின் திருவருளாலும் வந்திருக்கின்ற அடியார் பெருமக்களுடைய திருவடிகளால் வணங்கி அற்புதமான இந்த வைபவத்திலே பாம்பன் சுவாமியுடைய குமாரஸ்தவத்தில் ஓம் தபராஜபதயே நமோ நம. தவம் செய்கின்ற அடியார்களுக்கு அரசனாக இருக்கக்கூடிய தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, உன்னுடைய நாமத்தையும் வணங்குகிறேன், உன்னுடைய இரண்டு திருவடிகளையும் போற்றுகிறேன். பதையே நமோ நம. தபஸ் என்ற சொல் வடமொழி சொல், சான்ஸ்கிரிட். தமிழில் அதைத்தான் தவம் என்று சொன்னார். இப்ப எல்லா விதமான தவசீலர்களுக்கும் யார் தலைவன் என்று சொன்னால் சுவாமிகள் சொல்றார் அறுதிட்டு முருகப்பெருமானே தவம் செய்த ஒரு தவத்தை அந்த தவசிகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறான். எல்லாம் யார் தவம் செய்தாலும் அங்கு முருகப்பெருமான் தான் ஹெட். இப்ப தவம் சாதாரண சித்திக்குமா? சித்திக்காது. நாமவே பாருங்க, எல்லாம் வந்து தியானம் பண்ணணும்னு நினைப்போம். ஏன்னா அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இறைவனோட அருள் இருந்தால் தான் நாம் கிட்டையே போக முடியும்.
அப்ப சொல்றார், நமக்கு முன்வினை செய்த தவத்தின் பயனால் தான் தவத்தினை உணர முடியும். அபிராமி பட்டர் சொல்றார், நான் சாதாரணமாக அபிராமியை பாடில்ல, உன்னால செய்த புண்ணியம் ஏதோ இருக்கிறது. அவர் சொல்றார்ல, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து, தேவாரத்தில் வந்து இல்லை, என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. இப்ப ஏதாவது புண்ணியம் இருக்கணும். அதுதான் லலிதா சகஸ்ரநாமம் அம்பாளை சொல்லும்போது புண்ணிய லப்யாயை நமஹ. அப்ப சொல்றார், பின்னே திருந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதன் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் மறுமருந்தே என்னே இணை உன்னையால் மறவாமல் ஏத்துவனே. அவர் சொல்றார், நான் ஏதோ முற்பறையில் தவம் செய்த காரணத்தினால்தான் அபிராமியை வந்து வழிபட்டேன். நானும் நிறையா ஒன்றும் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல. அவர் அடக்கமாக தான் சொல்லிக்கிறார். நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி நின்னை உள்ள வண்ணம் ஆண்டு கொண்டார். வேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாலே தாயே மலைமகளே செங்கண்வாழ் திருத்தங்கச்சியே. நான் ஒன்று சாதாரண ஞாயிற்கடையாய் அப்படி மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி தான் அவரு நாயேனையும். அப்போ அந்த தவத்தின் முன் செய்த தவத்தின் பயனால் தான் இப்பிறவியில் உன்னை மறவாமல் நல்வழியில் நின்று வணங்குகிறேன், உன்னை ஏற்றி போற்றுகிறேன் அபிராமி பற்றி. அது மாதிரி கிருஷ்ண பரமாத்மா அங்கே பிறந்தார். வளர்க்கறதுக்கு யசோதை தவம் இல்லையா? பாட்டு வருது இல்லை, என்ன தவம் செய்தனை என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நீரை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நீரை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. தேவகிதான் பெத்தெடுத்தா, ஆனால் யசோதை வளர்ப்புறதுக்கு அம்மான்னு கூப்பிடுறதுக்கு யசோதை தவம் செய்திருக்கிறாள். அது மாதிரி இங்க சொல்றார், தபராஜபதயே நமோ நமஹ.
அப்ப தவம் செய்திருந்தான் தான் சிவத்தையோ முருகப்பெருமானையோ அடைய முடியும். நல்லா தெரிஞ்சு. மற்ற எல்லா பக்தியும் ஈஸியாக வந்துடும். இப்போ இது நூற்றி இருபது வருஷமாக இந்த சபை நடக்குதுன்னா வர்றவங்கள்லாம் ஏதோ ஜென்மாந்த சுக்குரத்தை புண்ணியம் இருக்கும். நாங்களும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து வந்துட்டுருக்குறோம் இங்கே. அப்போ எந்த நேரத்தில் எப்போ அந்த புண்ணியம் வருமோ அப்போ தான் அங்கே வந்து உக்காரும். நடுவில் கொரோனா வந்தப்போ என்ன, அப்போ யாருக்கும் புண்ணியம் இல்லைன்னு அர்த்தம். அது ஏதோ ரெஸ்ட்ரிக்ட் ஆகிட்டாங்க. அப்போ தவம் செய்திருந்தால்தான் சிவத்தை அடைய முடியும். அப்போ பாம்பன் சுவாமிகள் தவம் செய்தார். அதனால் நமக்கு என்ன கிடைச்சதுன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு பாடல் கிடைச்சது. தினமும் நாம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு குமாரஸ்தவம் கிடைச்சது. இது மாதிரி ஒரு பெரிய மந்திரமே கிடையாது. நான் எல்லா இடத்துலையும் இதை தான் சொல்கிறேன். ரொம்ப ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. நாற்பத்தி நாலு நாமாவளி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சஷ்டி, அப்புறம் விசாகம், கிருத்திகை, இதெல்லாம் நல்லா நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணலாம். மனமுவந்து செய்கின்ற போது அப்படியே சுவாமி நமக்கு மனமுவந்து எல்லா செல்வத்தையும் கொடுத்துருவார். சுந்தரமூர்த்தி நாயனாரே சொல்றார், எனக்கு தவநெறி கிடைக்க வேண்டும். திருத்துறையூர்ல போய் பாடுறார், தலைநெறி தவநெறி சித்திக்க வேண்டும் தலைவா அப்படின்றார் சிவபெருமான். தலைவா அப்படின்றார். தலைவான்னா யார்? கடவுள் மட்டும்தான் தலைவன். நம்ம யார் யாரையோ தலைவா தலைவா தலைவான்னு சொல்லிட்டு இருக்கு. இறைவன் ஒற்றனே வணங்கத்துக்குரிய தலைவன். அதுதான் ஈசனை தலைவா என்று திருத்துறையூர்ல அழைக்கிறார். அப்ப இதுக்கு நாம என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும். அவரே சொல்றார், வானம் போல் தியானம் செய். அம்மன் சுவாமி பொன்மொழிலாம் அற்புதமாக இருக்கும். வானம் போல் தியானம் செய். மழை எதையா நம்மளை கேட்டு கேட்டால் கொடுக்குதே, இவ்வளோ பேஞ்சிட்டேன், நீங்கள் டேக்ஸ் கட்டுங்க, அதை கட்டுங்க, இதை கட்டுங்க அப்படின்னு கேட்குதா? எதையும் எதிர்பாராமல் அது மாதிரி நம்ம தியானம் பண்ண ஆரம்பித்தால் நமக்கு தவம் கூடும். பாம்பன் சுவாமி பதிவு பண்ணியிருக்கார். அதனால தான் வானம் போல் தியானம் செய். அப்போ எப்படி அப்போ எப்படி இது சரியாக வரும் அப்படின்னா, மனம், மொழி, மெய் இவைகளை நாம் கூடிய மட்டும் தூய்மையாக வைத்திருத்தல். அதை தான் வள்ளுவன் அழகாக சொன்னான். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பெற. அதோடு கூட இல்லை, இந்த மனம் மொழி மெய்களை தூய்மையாக வைத்தாலே நமக்கு தவம் தானாக சித்திச்சிரும். நீங்கள் எதுக்கு காட்டுக்கு போக வேண்டாம் டைமு. நீங்கள் இந்த வேலைகளை மனசை சுத்தமாக வச்சு, சொல்கின்ற வார்த்தைகளை சுத்தமாக வைத்து, உடலை தூய்மையாக வைத்து அவர் இருக்கிறாரோ அவர்களுக்கு தவம் தானாக சித்திக்கும். எல்லா உயிர்களையும் ஒன்று போல பார்ப்பார்கள். தவம் வந்துருச்சுன்னா ஞானிகள் பாருங்க, அவங்க போனால் நாம் வேண்டிய வேண்டாமா படித்த பணக்காரன் கிடையாது, எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணார்கள். துறவிகள், யோகிகள், ஞானிகள், சித்த புருஷர்கள். அதான் நமக்கு அவங்களுக்குள்ள வித்தியாசம். அதை தான் வள்ளலார் சொல்றார், எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம் உயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யார்? அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்து கொண்டேன். அந்த வித்தகதம் அடிக்கு ஏவல் புரிந்திட என் சிந்தை மிக விழைந்ததாலோ. எல்லா உயிர்களிடத்தும் எவன் அன்பு செலுத்துகிறானோ அந்த உள்ளத்திலே தில்லை நடராஜன் வந்து நடனம் ஆடுவான். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம் உயிர் போல் எண்ணி. அதனால்தான் பெரிய ஞானி, இந்த நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய ஞானி. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் வருந்தினேன் பசியினால் இளைத்தேன். யாரால பாட முடியும்? தவம் இருந்தால் தான் இந்த வேடிங்க வரும். அதுக்கு சொல்ல வர, எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம், நீ வேற ஆத்மா இல்லை, நான் எல்லாம் ஒரே ஆத்மா தான். உங்ககிட்ட எல்லாம் அதே தான் இருக்குது, என்கிட்ட அதே இருக்கான். எவனொருவன் இப்படி சிந்தித்து வாழ்க்கை வாழ்கிறானோ அவனிடத்தில் தில்லை நடராஜ பெருமான் இதயத்திலே வந்து நடனம் ஆடுவான். அதனால தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் வருந்தினேன் பசியினால் இளைத்தேன்னா அப்போ எவ்வளோ தவம் பண்ணியிருப்பார். அவரும் ஆறு திருமுறை பாடியிருக்கார் இல்லையா? எவ்வளோ பாடல்கள், பக்தி பாடல்கள், ராமலிங்க சுவாமிகள் பக்தி பாடல்லாம் பள்ளிகளிலும் கல்லூரிலும் பாட வைக்கணும். இதெல்லாம் வந்து ஆன்மீக வகுப்புன்னே ஒரு வகுப்பு இனிமேல் எல்லாத்தையும் ஆரம்பித்தா தான் இந்த தேசம் நல்லா இருக்கும். அதனால் சொல்ல வரேன். இப்போ நாங்கள் படிக்கிறது காலத்தில் நீதி போதனை, நீங்கள் கூட படிச்சுக்கும் போது இருக்கும் இல்லையா? நீதி போதனை வகுப்புன்னு ஒரு உண்டு, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ நீதி போதனை வகுப்புன்னு ஒன்று இல்லவே இல்லை. என்னன்னு கேட்குறான் பையன், மூட்டை மூட்டையாக எல்லாம் சுமந்துன்னு போகிறான்னு தவிர வீட்டில் வந்து அம்மா வேறு சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ எங்களுக்கு ஆசையாரெல்லாம் எங்களுக்கு இப்படி சொல்லி கொடுத்தாங்க, அதை வச்சு தான் நாங்கள் உங்ககிட்ட ஏதோ உளறிட்டு இருக்கோம். அப்போ சொல்கிறார், எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செய்வதே தவமாகும். இதில் ரெண்டு விதமான தவம் இருக்கு. காமியார்த்தமான தவம், நிஷ்காமியமான தவம். காமியார்த்தம்னா நமக்கு வேண்டுதல், நம்ம பையனை நீட்டில் பாஸ் பண்ணோம், சீக்கிரம் டாக்டர் ஆகணும், நல்ல பெரிய வேலைக்கு போகணும், பையன் நல்லா ஏசி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ஆகணும், இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கோசரம் செய்வது காமியார்த்தம். நிஷ்காமியான்னா பொதுநலமாக செய்கிறது. பாருங்க, சில இது போடுவோம், பொதுநலன் கருதி இந்த வேள்வி செய்யப்படுகிறது. ஈற்று மழை பெய்யல, அப்போ இது பண்ணுவாங்கல்ல வருண ஜபம், அதெல்லாம் பொதுநலம். அது யாரும் காசே கேட்கக்கூடாது, அவங்கவுங்க உட்காந்து பண்ணணும், நாம்பளாக கொண்டு கொடுக்கணும் அதுக்கு. அது மாதிரி வருண ஜபம் மழையே இல்லாத காலத்தில் வருண ஜபம் பண்ணி மழை வைக்கிறது பொதுநலம். இப்போ இறைவன்கிட்ட போய் நம்ம வேண்டணும், அதுக்கு பேர் நிஷ்காமிய தவம் என்று பெயர். இப்போ அசுரர்கள் கொடுத்து செய்த தவம் அசுரத்தவம்.
ஆனால் அந்த அசுர தவத்தில் செஞ்சு அந்த வரம் வாங்குவதற்கு இருப்பார்கள். அப்புறம் வரம் வாங்கினோடனே மறுபடியும் அவங்களுக்கு பழையபடி அந்த குரங்கு ஏறிடுவாங்க. அது மாதிரி தான் அவர்கள் மறுபடியும் அகங்காரம் ஜாஸ்தி ஆகிடும். ஆனால் ரிஷிகள், யோகிகள், ஞான ஞானிகள், சித்த புருஷர்கள் உலக நன்மைக்காக நிஷ்காமிய சவம் செய்தார்கள். பாம்பன் சுவாமிகள்லாம் அப்படி தான் செஞ்சுருக்காங்க. திருவான்மியூரில் சக்கரையம்மா, யோகி ராம் சுரத்குமார், ரமண பகவான் இவர்களெல்லாம் தனக்கோசரம் உலக நன்மைக்காக வாழ்ந்தவர்கள். ஆக உலக நன்மைக்காக நிஷ்காமிய தவம் செய்தவர்கள். அது மாதிரி தான் தவம் செய்து தான் அந்த மகாபாரத போரில் வெல்வதற்காக அர்ஜுனன் கடுமையாக தவம் செய்து தான் ஈஸ்வரனிடத்திலே பாசுபத அஸ்திரத்தை வாங்கினான். சாதாரணமாக வாங்கில்லை, ரொம்ப கடுமையான தவம். இமயமலை சாரில் நின்று அர்ஜுனன் த தபஸ் பண்ணுறான். பக்கத்தில் எல்லாம் எல்லா பக்கமும் ஒரே ஹீட் ஆகிட்டான், ஒதுக்கிதான் எல்லா ரிஷிகளும் போய் சொல்கிறாங்க. சரி சிவபெருமான் நான் போய் பார்த்துட்டு வரேன், எல்லாம் அவனை முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்றார். எப்படி வர்றார் சுவாமி? வேடுவ கோலத்தோடு வர்றார். அம்பாள் வேடு வச்சே வரா, முருகன் இடுப்பில் குழந்தை, சிவகணங்கள் பூரா எல்லாம் வேடுவ அப்படியே கூட்டமாக வந்துடுது. அப்போ தான் மூகாசுரன் பன்றியை அனுப்புகிறான். அதில் துரியோதனன் அர்ஜுனன் தவச கலைக்கிறது. அந்த பன்றி வேகமாக இவனை கொல்லனான்னு வரும்போது சுவாமி பானம் போட்டார், இவனும் பானம் போட்டான். ரெண்டு பேரும் சண்டை வந்துடுது. சுவாமி சொல்கிறார், நான் தான் அடித்தேன் கண்ணின, அர்ஜுனன் இல்லை நான் தான் கொண்டேன் அப்படின்ட்டான். சண்டை முட்டி போய் அர்ஜுனன் வில்லால் அடிக்கிறான். அப்புறம் மல்யுத்தம் போட்டு சுவாமியோட கட்டி புரண்டு ஏன் அப்படி பண்ணார்னா அர்ஜுனுக்கு அனுகிரகம் பண்ணுறார். அர்ஜுனன் சாதாரணமாக அந்த அந்த பாசுபதாஸ்திரம் வாங்கில்லை, அது சுவாமி நவரத்தில் சொல்கிறார் அவர். பண்டு உதிரம் அது சிதற வில்லால் அடித்திட்ட பார்த்தனை கோபியாமல் பாசுபதம் அருள் செய்த சிவக்குமரா. முருகனு தான் சொல்றார். பண்டு உதிரம் அது சிதற வில்லால் அடித்திட்ட பார்த்தனை கோபியாமல் பாசுபதம் அருள் செய்த சிவக்குமரா. பின்னால நக்கீரர் சொல்றார், திண்டு முண்டு உரை செய்த நக்கீரனுக்கு அருள் செய்த நின் செய்வாங்கு போலும் சிறியனேன் மீதே பூரண கருணா கட்டாட்சம் செய்ய வேணும் அப்படின்னு சுவாமி நவரத்ன மாலையில பாடுறார். எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, அந்த தவம் செய்தால் தான், தவம் ரொம்ப கடினமானது. அப்ப தவம் செய்தால் பாம்புகள் சொ சொல்றார் சுவாமிகள், ஞானம் பெறல். பாரதிலாம் நிறையா தவம் செய்திருக்கான், அதனால தான் அவ்வளோ பாட்டு பாடினான். அப்ப தவம் செய்தால் ஞானம் பெறலாம் என்று சுவாமிகள் எப்படி சொல்றார்னா, வள்ளுவர் வாக்கிலேருந்து தான் சொல்றார். சுடச் சுடரும் பொன் போல், திருக்குறள்ல வருது, சுடச் சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோக்கிருப்பவர்க்கு.
என்ன இதுக்கு அர்த்தம் அப்படின்னா, தங்கத்தை காய்ச்சி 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 அடிச்சுட்டே இருக்கும். அது ஏதாவது வருத்தப்படுதா? அடிக்க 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 அதில் இருக்கிற குற்றங்கள்லாம் நீங்கிறது. அது மாதிரி தவம் செய்ய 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 நம்ம தவத்தையும் தியானத்தையும் ஆரம்பிச்சுட்டா நம்ம து குற்றங்கள் தானாக கழன்று விடும். அப்படி குற்றம் நீங்கி தங்கம் ஆபரணமாக பிரகாசித போல முருகப்பெருமானை எவர்களெல்லாம் தவம் செய்கிறார்களோ அவர்களுக்கே வந்த துன்பங்கள், வருத்தமோடு வளர்ந்த துன்பங்கள் பாவங்கும் நீங்கி ஞானம் அதிகரிக்கும். தவம் பண்ணோன்னா என்ன பண்ணுறது? நமக்கு தபஸ் வரல, சரி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கிருத்திகா இருக்குது அப்படின்னு ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும். நாம் இன்னைக்கு முப்பத்தாறு தடவை கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, இல்லை குமாரஸ்தவம் பதினோரு தடவை படிக்கிறது, இல்லை கந்தர் அனுபூதியை பற்றி எல்லாமே தவம் தான். நமக்கு என்ன, நம்ம இருக்கிற இடத்துல கொண்டு எங்கேயும் நம்ம எங்கேயும் போக சொல்லலை. கலிகாலத்தில் எங்கே இருக்குமோ அங்கேயே கடவுள் வந்துடுவார். மற்ற யுகங்களுக்கு கிருதயுகத்தெல்லாம் அப்போ வந்து பூரா தியானம், யோகம், ஞானம். திரேதாயத்தில் யஜ்ஞம், யாகங்கள், அப்புறம் அதே மாதிரி தான் துவாபர யுகத்தில். ஆனால் கலியுகத்தில் தான் நீங்கள் ஒருதை கடவுள் நாமாவை செய்தால் சொன்னால் ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும். அதனால தான் கலியுகத்தில் கந்தன் தான். அவன் வியாசரே சொல்லிட்டார், ஸ்கந்தஸ்ய கீர்த்திம் மதுலாம் கலிகல்மஷநாசினி. கலியுகத்தில் யாரா நல்லவர்களை காப்பாக்குகின்ற கடவுள் என்று சொன்னால் வியாசர் ஞான திருஷ்டியை சொல்றா, ஸ்கந்தஸ்ய கீர்த்திம் அதுலாம் கலிகல்மஷன், அந்த கலியினுடைய குற்றங்கள் எல்லாம் போக்கி நல்லவர்களுக்கு அருள் செய்த கடவுளாக. அதை தான் கலியுகவரதன் கந்தன் பாட்டு எழுது. கலியுகவரதன் கந்தன் பாட்டு எழுதுறாங்கல்ல. கலியுகவரதனா அவர் மாமாவுக்கும் பொருந்தும், மருமகனுக்கும் பொருந்தும். மாமானா வெங்கடாச்சலபதிக்கு போயிடும், அங்கேயும் கலியுக வரதா கோவிந்தா கோவிந்தான்னு தான் சொல்கிறான். இங்கே பழனியில் போய் நம்ம முருகா முருகா கலியுக வரதான்னு சொல்கிறோம். அப்போ இந்த தவக்கோலம் எங்கே சுவாமி அடிக்கடி காட்சி தர்றார். ரெண்டு ஸ்தலத்தை குறிப்பிடுறார் பாம்பன் சுவாமிகள். முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் ரெண்டு ஸ்தலம் அடிக்கடி தவக்கோலம். ஒன்று சுவாமி மலை, ஒன்று ஒன்று பழனி. பார்த்தா ஆண்டியன் இருக்கும். ராத்திரி அத்தஜாம பூஜைக்கு பாருங்க, சுவாமி அப்படியே ஜம்முன்னு இருப்பார், ராஜ அலங்காரத்தில் இருப்பார். அந்த ராஜ அலங்காரம் பார்க்கறதுக்கே நம்ம புண்ணியம் செய்திருக்கோம், அதுக்கே தவம் செய்திருக்கோம். எல்லாருக்கும் கிடைக்காது. சில பேர் சாதாரண போவோம், டக்குன்னு ஸ்கிரீன் இருப்பார் ராஜ அலங்காரம். இப்போ நாம் சுவாமியே நம்மளை நினச்சிருக்கார், நாம் நினச்சி போகிற சுவாமி நம்மளை நினைக்கணும். அது மாதிரி சுவாமி மலையில் அப்படித்தான் களைச்சி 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 அலங்காரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
அதனால அந்த தவம் செய்கிற அந்த அந்த மாதிரி அந்த சிவாச்சாரியர்கள் அந்த ஞானத்தோடு பூஜை செய்ய வேண்டும் சொல்றாரு. யார் எத்தவம் புரிந்தாலும் அத்தவத்தோர்க்கெல்லாம் சிவந்த தவராஜனாக முருகப்பெருமானே வீட்டிருந்து அருள் செய்கிறார். அதனால தான் பாம்பன் சுவாமி சொல்றார், சிவராஜ யோகனே தவராஜராஜன். என்னன்னு சொல்றார், சிவராஜ யோகன் தவராஜராஜன். அப்ப யார் யாருக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணார்? அகஸ்தியர், நாரதர், பராசர முனிவர், சுகபிரம்ம மகரிஷி, அருணகிரிநாதர், குமரகுருபரர், பாம்பன் குமரதாஸ் சுவாமிகள் ஆகிய தவசிகளுக்கு முருகப்பெருமான் தானே தபராதபதியாக இருந்து அருள் செய்தான் என்ற வார்த்தை நினைவு கொண்டுதான் ஓம் தபராஜபதையே நமோ நம. எல்லாம் இல்லை கந்தகோட்ட முருகப்பெருமான் திருவடியில் வணங்கி, பாம்பன் சுவாமியுடைய திருவடியில் வணங்கி இந்த அளவிலே இதை நிறைவு செய்கிறேன். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஏறு மயிலேறி விளையாடு முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஸ்ரீமத் குமரகுருதாச குருப்யோ நம. வள்ளி தேவசேனாபதே ஸ்ரீ புள்ளிருக்கு வேளூர் செல்வ முத்துக்குமார சுவாமி கரகரோகரா. ஜெய செந்தில்நாத சுவாமி கரகரோகரா. ஜெயந்திநாத சுவாமி கரகரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரகரோகரா. நன்றி, நமஸ்காரம்.